பாருங்கள், இதனுடைய அளவுகள் சொல்கிறேன். இன்னொன்று ஒன்று ரெடியாக இருக்குது. காலையில் வந்து கேட்டவங்கக்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். பாருங்கள், இதனுடைய மொத்த ஒயர்ஸ் வந்து 50 வச்சுருக்கேன். நாட்ஸ் பார்த்திங்கன்னா 25. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற போது இவ்வளோ ஒயர் விட்டுட்டு ஜாயின் பண்ணுங்கள், ஏன்னா வேஸ்ட் ஆகிடும். இது இவ்வளோ விட்டுங்களான்னா அது வேஸ்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் போடுறவங்க வந்து அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் சொருகியிருக்கேன் பாருங்கள், ஒரு பூ சொருகி காமிக்கலான்ட்டு சொருகியிருக்கேன் பாருங்கள். ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். இப்படி போட்டாங்களான்னா ஃபினிஷிங் பாருங்கள், இதில் ஷேப் தெரியுதுங்களா? ஃபினிஷிங் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. ஸோ இது அந்த அடியில் தான் இதுவும் போட்டிருக்கேன். 25, அதாவது வந்து மொத்தம் 25 பூ போட்டிருக்கேன். இந்த கலரில் வந்து 38 எடுத்திருக்கேன். இதில் வந்து 12 எடுத்திருக்கேன். பாருங்கள், 1 2 3 4 5 5 எடுத்திருக்கேன்னா ஃபஸ்ட்டு ஜாயினிங் பண்ணுறது வந்து 2 எடுத்துக்கோங்க. 2 எடுத்தால் தான் இந்த டிசைன் வரும். ஒத்தையாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக வராதது. நீங்கள் வந்து முன்னாடி வந்து 2 பூ ஜாயின் பண்ணால் மட்டும்தான் வரும். இதனுடைய அடி பார்த்திங்களான்னா 7.5 வச்சுருக்கேன் நான். இது கரெக்டாக தான் வந்திருக்கும், மேலே வெளியும் வந்திருக்கும். ஏன் இப்படி ஆச்சுன்னா நான் வந்து 9 லைன் கொடுத்துட்டேன். அது தெரியாமல் நான் சென்னையில் கொடுத்தம்போது இந்த மாதிரி தான் ஆச்சு. மறுபடியும் ஒரு கூடை போட்டு கொடுத்தேன் நான். அதாவது வந்து அந்த லைனில் பார்த்திங்கன்னா 8 வச்சா கரெக்டாக இருக்கும். 8 வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 9 வச்சிங்கன்னா அந்த பேஸ் லைன் வந்து பெருசாக வந்துடும், அகலமாக வந்துடும். மேலே பேக் வந்து சின்னதாக தெரியும், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் பேசஸ் பார்த்திங்கன்னா நல்லா அகலமாகவே இருக்குது, நல்லா தாராளமாக இருக்குது. எப்பயும் பார்த்திங்கன்னா கூட வந்து நல்லா ஸ்டிஃபாக உக்காரும். பாருங்கள் எப்படி உக்காருதா. நான் எதுவுமே பண்ண கிடையாது, அதுதான் அதே அளவில் தான் இதையும் எடுத்திருக்கேன். சரி, நீங்கள் போடுறவங்க வந்து சின்ன சின்ன கூடையாக நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு போடுங்க. இதில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க மட்டும் போடுங்க, மற்றவங்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க.
நான் இதில் வந்து 8 லைன் தான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். 7 லைன் கொடுக்கலான்னு நினச்சேன். சரி அடி வந்து குறிக்கிறோம் அப்படின்றதுனால 8 லைன் கொடுத்துருக்கேன். 1 2 3 4 5 6 7 8. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் லைன் வந்து க்ரீனில் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்னா, இது ஜாயினிங் இதான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணது, பூ ஜாயின் பண்ண லைனு. அது கீழே வந்து ஒரு க்ரீனு, மேலே ஒரு க்ரீனு, அப்புறம் ஆரஞ்சு க்ரீனு, மூணு லைன் வந்து க்ரீனில், அப்புறம் வந்து ஆரஞ்சில், அந்த மாதிரி எடுத்து போடுங்க போடுறவங்க. அப்புறம் இந்த அடி பார்த்திங்களன்னா இப்படி கச்சிதமாக வர்றதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சோண்டு ஒயர் விட்டு இருக்கிறது நான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தேவைப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன் நான். முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், பார்த்து கற்றுக்கோங்க. சப்போஸ் எனக்கு டவுட்டாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்குரிய விளக்கமும் நான் கொடுக்குறேன், வீடியோவும் கொடுக்குறேன், டுட்டோரியலும் போடுவேன் சீக்கிரமாக. சரிங்களா? நல்லா சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க. Okay, bye.